கோப்பை டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் நாற்பத்தி இரண்டாவது முறையாக மும்பை சாம்பியன் பட்டம் என்று உள்ளது மும்பையில் உள்ள வான்கடை மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ரஹானே தலைமையிலான மும்பை அணியும் அக்ஷய் வத்கர் தலைமையிலான விதர்பா அணியும் மோதின போட்டியின் முதல் இன்னிங்ஸில் மும்பை இருநூற்று இருபத்தி நான்கு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது விதர்பாவோ வெறும் நூற்றி ஐந்து ரன்களுக்கு முதல் இன்னிங்ஸில் சுருண்டது இரண்டாவது இன்னிங்ஸில் அபாரமாக விளையாடிய மும்பை நானூற்று பதினெட்டு ரன்கள் குவித்தது இளம் வீரர் முஷீர் கான் சதம் விளாசினார் ஸ்ரேயசையர் ஐந்து ரன்கள் சேர்த்தார் தொடர்ந்து ஐநூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி ஆடிய விதர்பா இரண்டாவது இன்னிங்ஸில் கடைசி நாளில் முன்னூற்று அறுபத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது மும்பை பவுலர் தனுஷ் கோட்டியன் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார் போட்டியில் நூற்று அறுபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற மும்பை நாற்பத்தி இரண்டாவது முறையாக ரஞ்சி கோப்பையை வசப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது செய்திகளை உடனே பண்ணுங்க